வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள் 1225. காலைக்கு செய்த நன்று என்கொல் எவன் கொல் யான் மாலைக்கு செய்த பகை. காலைக்கு செய்த நன்று என்கொல் எவன் கொல் யான் மாலைக்கு செய்த பகை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யான் காலை பொழுதிற்கு செய்த நன்மை என்ன? என்னை துன்புறுத்துகின்ற மாலை பொழுதிற்கு செய்த பகையான தீமை என்ன? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். காலை பொழுதில் நான் செய்த நல்வினை என்னவோ, இருளில் நான் செய்த தீய வினைதான் யாதோ. இதற்குரிய விளக்கம், விடியற்காலையில் நாம் எழுந்து இறைவனை நினைத்து தவம் செய்வது நமக்கு நல்வினைகளை தரும். நம் வாழ்வில் எல்லாம் செயல்கூடும். இறைவனோடு நாம் ஒன்றாக கலக்க எந்த இடையூறும் இல்லாத பொழுதுதான் காலை. இருள் என்பது மாயை. இந்த மாயையில் மயக்கத்தில் இருக்கும்போது என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே தீவினைகள் பல புரிகிறோம். இந்த இருளில் இருந்து ஒளியை நோக்கிச் செல்ல ஒரு துணை அந்த இறைவன் மட்டுமே. அவனை அடைய உகந்த நேரம் விடியற்காலை பொழுது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். காலை பொழுதில் நான் செய்த நல்வினை என்னவோ, இருளில் நான் செய்த தீய வினைதான் யாதோ. இதற்குரிய விளக்கம், விடியற்காலையில் நாம் எழுந்து இறைவனை நினைத்து தவம் செய்வது நமக்கு நல்வினைகளை தரும். நம் வாழ்வில் எல்லாம் செயல்கூடும். இறைவனோடு நாம் ஒன்றாக கலக்க எந்த இடையூறும் இல்லாத பொழுதுதான் காலை. இருள் என்பது மாயை. இந்த மாயையில் மயக்கத்தில் இருக்கும்போது என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே தீவினைகள் பல புரிகிறோம். இந்த இருளில் இருந்து ஒளியை நோக்கிச் செல்ல ஒரு துணை அந்த இறைவன் மட்டுமே. அவனை அடைய உகந்த நேரம் விடியற்காலை பொழுது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.